இன்னைக்கு நம்ம தரம் ஆறு வரலாறு, அதுல எமது பண்டைய அரசர்கள் துட்டகைமுனு மன்னன். துட்டகைமுனு என்ற மன்னன் பற்றி தான் இன்னைக்கு நம்ம படிக்க போறோம். சரியா? அதுல துட்டகைமுனோட தந்தையோட பெயர் காவந்தீசன். என்னது? காவந்தீசன். தாயோட பெயர் விகார மகாதேவி. சரியா? துட்டகைமுனுக்கு ஒரு சகோதரர் இருக்கார், அவர் பேர் தான் தீசன். துட்டகைமுனு ஆட்சிக்கு வருவதற்கு முன் எல்லாளன் என்ற அரசனை அனுராதபுரத்தில் ஆட்சி செய்தான். உரிய வயதை அடைந்ததும் அனுராதபுரத்தை ஆட்சி செய்ய உறுதி பூண்டான் துட்டகைமுனு மன்னன். சரியா? துட்டகைமுனுவும் எல்லாளனும் ஒருவரை ஒருவர் நேரடியாக சந்தித்து போர் புரிந்தார். சரியா? இப்ப வந்து துட்டகைமுனு மன்னனும் எல்லாளனும் ஒரு போர் புரிந்தார். சரியா? அதுல வந்து தோல்வியடைந்தது எல்லாளன், வெற்றி பெற்றது துட்டகைமுனு மன்னன். சரியா? அதனால பத்து மலர்கள் என புகழ் பெற்றார் துட்டகைமுனு. இப்ப ஆட்சிக்கு துட்டகைமுனு மன்னன் வந்துட்டார். கண்டுல எனும் யானை தான் உதவி செய்தது. சரியா? பல விகாரைகளை அமைத்தார். ஆட்சிக்கு வந்து நிறைய பல விகாரைகளை, ஒன்று ரெண்டு இல்ல, அவ்வளவு விகாரைகளை அவர் அமைத்தார். சரியா? அதுல ஒண்ணுதான் ருவான்வெளி. என்னது? ருவான்வெளி. சரியா? ருவான்வெளி கொஞ்சம் கட்டி இருக்கக்குள்ள மரணதாயில் இருந்தார். கொஞ்சம் மரணதாயில் ஆயிட்டார். சரியா? அதனால சத்தாதீசன், அவரோட சகோதரன் சத்தாதீசன் வந்து வேட்டி வேட்டி எடுத்து அந்த பாதி தானே கட்டி இருக்கு, பாதி கட்டினத அவரு வேட்டியில கட்டி அவருக்கு காட்டினார். அப்புறம் வந்து இறந்து விட்டார் துட்டகைமுனு மன்னன். அப்புறம் சத்தாதீசன் அவரோட சகோதரன் தான் ருவான் வெளிய கட்டினார். முன்னூறு அடியும் இருநூற்று தொண்ணூத்தி எட்டு சுற்றியும் வரலாற்று தொண்ணூத்தி ஒன்பது விகாரைகளை கட்டியிருக்காரு என துட்டகைமுனு தொண்ணூத்தி ஒன்பது விகாரைகளை கட்டியிருக்காருன்னு கூறப்படுகிறது. அப்ப உங்களுக்கு இந்த எமது பண்டைய அரசர்கள் துட்டகைமுனு மன்னனை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வணக்கம், நன்றி.